வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஏன் இரவில் தூங்கும் முன் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது என்று சொல்கிறார்கள் தெரியுமா? பலருக்கும் வாழைப்பழம் சாப்பிட சிறந்த நேரம் எதுவென்று சந்தேகம் இருக்கும். பெரும்பாலானோர் இரவில்தான் வாழைப்பழத்தை சாப்பிடுகிறார்கள். ஆனால் இரவில் சாப்பிடுவது நல்லதா என்ற கேள்வி மனதில் இருக்கும். இது குறித்து மற்றவர்களிடம் கேட்டால் சிலர் அது நல்லதல்ல என்று கூறுவார்கள். ஆனால் இரவில் வாழைப்பழத்தை சாப்பிடலாம். பழங்களில் வாழைப்பழம் விலை மலிவில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களுடன் கிடைக்கும். இத்தகைய வாழைப்பழத்தை இரவில் ஒருவர் சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னவென்று பார்க்கலாம்.
Tamil T V dot com.
தூக்கம். வாழைப்பழத்தை இரவில் சாப்பிட்டால் நிம்மதியான தூக்கத்திற்கு தேவையான ஹார்மோன் மெலட்டோனின் உற்பத்தி செய்து இரவில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற உதவும். இதற்கு மெலட்டோனின் அளவை அதிகரிக்கும் ட்ரிப்டோபைன் வாழைப்பழத்தில் அதிகம் உள்ளது. உயர் இரத்த அழுத்தம். பொட்டாசியம் நம் உடலில் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள தேவையான அவசியமான சத்தாகும். ஒருவர் ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி எழுநூறு மில்லிகிராம் பொட்டாசியத்தை எடுக்க வேண்டும். இந்த பொட்டாசியம் வாழைப்பழத்தில் உள்ளது. சர்க்கரைக்கு சிறந்த மாற்று. பலருக்கும் இரவில் படுக்கும் முன் ஏதேனும் இனிப்புகளை சாப்பிட ஆசை இருக்கும். ஆனால் இரவில் இனிப்பு பலகாரங்களை சாப்பிட்டால் அது உடலுக்கு தீமை விளைவிக்கும். ஆனால் வாழைப்பழத்தை இரவில் சாப்பிட இனிப்பு பலகாரங்களின் மீதுள்ள நாட்டம் குறைவதோடு உடலுக்கு வேண்டிய சத்துக்களும் கிடைக்கும். தசை பிடிப்புகள் குறையும். இரவில் படுக்கும்போது உங்களுக்கு கால் பிடிப்புகள் ஏற்பட்டால் வாழைப்பழத்தை சாப்பிட்டு பின் தூங்குங்கள். இதனால் உடலில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் உடலில் எலக்ட்ரோலைட்டுகளின் அளவை ஊக்குவித்து தசை பிடிப்புகள் ஏற்படுவதை தடுக்கும். செரிமானம். வாழைப்பழத்தில் நார்சத்து உள்ளது. இது செரிமான மண்டலத்திற்கு நல்லது. எனவே இரவில் உணவு உட்கொண்ட பின் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் அது உண்ட உணவுகளை எளிதில் செரிமானமடைய செய்து நல்ல தூக்கத்தை பெற உதவும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
ஏன் இரவில் தூங்கும் முன் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது என்று சொல்கிறார்கள் தெரியுமா?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.